பஞ்சபூதங்கள்னா என்ன அப்படின்னா, நிலம், நீரு, நெருப்பு, காற்று, ஆகாயம், இதுதான் பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூதங்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த சரியான ஒரு இடத்துல நம்ம சரியான முறையில அமைக்கணும். சரியான முறையில அமைக்கணும்னா, ஒரு பிளாட் ஒண்ணு நீங்க வாங்குறீங்க, அதை வந்து நம்ம நம்ம வந்து இந்த வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயத்த ஒரு லைவ்ல நேரடியா ஒரு படமாட்ட போட்டு காமிச்சாதான் உங்களுக்கு புரிதலாக இருக்கும். அது படிச்சவங்களுக்கும் சரி, படிக்காதவங்களுக்கும் சரி, ஒரு சாதாரண ஒரு அடிப்படை மக்களுக்கு கூட புரியும். அப்ப இந்த நிலம் எங்க இருக்குது, நீர் எங்க இருக்குது, காற்று எங்க இருக்குது, ஆகாயம் எங்க இருக்குது அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு முதல்ல ஒரு இன்ட்ரோடக்ஷன் முதல்ல தெரிஞ்சுக்கணும் எதா இருந்தாலுமே. அப்ப நீங்க ஒரு வாங்குறீங்க, ஒரு பிளாட் வாங்குறீங்க, ஒரு அறுபதுக்கு நாற்பதுன்னு ஒரு பிளாட் வாங்குறீங்க, இல்ல ஒரு ஐம்பதுக்கு நாற்பதுன்னு பிளாட் வாங்குறீங்க, ஒரு மனையை தேர்ந்தெடுக்கிறீங்க. அப்ப அந்த மனையை தேர்ந்தெடுக்கிறப்ப நிறைய பிளாட் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பிளாட்டை போய் பாக்குறோம்னா இப்படித்தான் ஒரு பிளாட் ஒண்ணு இருக்கும், இப்படிப்பட்ட ஒரு பிளாட் இருக்கும். அப்ப இந்த பிளாட்ல எப்பயுமே நம்மளுக்கு ஒரு திசையை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்ப திசைங்கிறது வடக்கு, மேல எப்பயுமே வடக்கு வரும், கீழே தெற்கு வரும், சைடுல கிழக்கு வரும், மேற்கு வரும். இப்படிதான் ஒரு பிளாட் இருக்கும். இது வடக்கு பார்த்த பிளாட்டு. இது ஒரு அறுபதுக்கு நாற்பது ஒரு பிளாட்டுன்னு வச்சுக்கோங்க. அறுபதுக்கு நாற்பது அப்படின்னா தென்வடல் ஒரு அறுபது அடி நீளம், கிழமேல் ஒரு நாற்பது அடி அகலம் அப்படிங்கிறத வச்சுக்கிறோம். அப்ப இதுல நம்மளுக்கு நிலத்தத்துவம் எங்க இருக்குது, நீர் தத்துவம் எங்க இருக்குது, காற்று தத்துவம் எங்க இருக்குது, ஆக நெருப்பு தத்துவம் எங்க இருக்குது அப்படின்னா, பொதுவா உங்களுக்கு எல்லாமே ஏற்கனவே நம்ம சில அடிப்படை விஷயங்களை கொடுத்திருந்தாலும் இன்னைக்கு புதுசா பாக்குறவங்களுக்கு அந்த டெப்தோட கொடுத்துட்டு போனா தான் நம்மளுக்கு தெரியும். அப்ப அந்த நீர் தத்துவம் அப்படிங்கிறது முதல்ல திசைகள் அப்படின்னா எட்டு திசைகள் அப்படிங்கிறது தெரியும். அப்ப நம்ம குபேர அதிர்ஷ்டக்கலை வாஸ்துல நம்ம ஏற்கனவே நிறைய முறை சொல்லியிருக்கிறோம், பதினாறு திசைகள் அப்படிங்கிறது தான் ஒரு முன்னேற்றமான ஒரு ஒரு வீட்டை வடிவமைப்பிற்கு உண்டான திசைகள் பதினாறு திசைகள். அப்ப அந்த பதினாறு திசைகள் அப்படின்னா ஒவ்வொரு சைடுலயும் பாத்தீங்கன்னா இப்ப நார்மலா திசை வந்து கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு அப்படிங்கறத நம்ம சொல்றோம். இதையே அந்த நாலு மூலையில் இருக்கக்கூடிய கார்னர் பாயிண்ட வந்து ஒவ்வொரு திசையா சொல்றோம். ஆக மொத்தம் எட்டு திசை. இப்ப இந்த இந்த மேட்டர் பாத்துக்கங்க.